He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
வேலூரில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் இயங்கி வரும் நேதாஜி மார்க்கெட்டில் நகராட்சி நிர்வாக இயக்குநர் மதுசூதன் ரெட்டி, மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, மேயர் சுஜாதா உள்ளிட்டோருடன் சேர்ந்து ஆய்வு மேற்கொண்டார். மாநகராட்சியாக மாறிய பின் வரியை பல மடங்கு உயர்த்திய போதும் கழிவுநீர் கால்வாய்களை சுத்தம் செய்ய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் அடைப்பு ஏற்பட்டு துர்நாற்றம் வீசுவதாக அங்கிருந்தவர்கள் தெரிவித்தனர். உடனடியாக அங்கு தூய்மை பணிகளை மேற்கொள்ளுமாறு மதுசூதன் ரெட்டி உத்தரவிட்டார்.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.